மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தாள். அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவுக்கு தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்கவும் முடிவு செய்தாள். அதற்கான சக்தியைப் பெற மகிஷி பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாள். பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லாது வேறு எவராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டாள். அவள் கேட்ட வரம் கிடைத்த மகிழ்ச்சியில் தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் கடும் கொடுமைப்படுத்தி வந்தால் அதன் பிறகு நடந்தது என்ன? வாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயப்பனின் வேறு பெயர்கள் என்ன? கமெண்டில் சொல்லுங்கள்.
உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் P2 Music Academy மூலமாக. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு aswini bhakthi சேனலை Subscribe செய்யுங்கள்.